இன்டர் பாலிடெக்னிக் அதலெடிக் அசோசியேஷன் சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கான மாநில விளையாட்டுப் போட்டிகள் கோவை பி.எஸ்.ஜி. கல்லூரியில் துவங்கியது. போட்டியை பி.எஸ்.ஜி. பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் கிரிராஜ் துவக்கி வைத்தார். கேரம், செஸ், டேபிள் டென்னிஸ் மற்றும் இறகுபந்து போட்டிகளில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு மண்டல அளவில் நடந்த போட்டிகளில் சிறப்பாக விளையாடிய பதினோரு மண்டலங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்றன. கேரம் அரையிறுதியில் சென்னை அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் திருச்சி அணியை வீழ்த்தியது. டேபிள் டென்னிஸ் காலிறுதியில் தஞ்சாவூர் அணி மூன்றுக்கு ஒன்று என்ற செட் கணக்கில் திருச்சி அணியையும், சேலம் டிவிஷன் அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வேலூர் அணியையும் வீழ்த்தின. இறகுபந்து காலிறுதியில் கோவை அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் காஞ்சிபுரம் அணியையும், ஈரோடு அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் திருநெல்வேலி அணியையும், சேலம் அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வேலூர் அணியையும் வீழ்த்தின.